அம்மா தாயே மகாலட்சுமி, எல்லாருக்கும் நல்ல சுகத்தை கொடுமா. முத்துக்கிளி, என்னடி பால் கறந்துட்டியா?
கறந்துட்டேன்க்கா. இன்னைக்கு வழக்கத்தை விட ஒரு சம்பல் அதிகமாவே கொடுத்துருக்கா.
கள்ளம் கபடம் இல்லாதவங்க கறந்தா கறக்காத பசுவும் காப்படி சேர்த்தே கறக்கும். சரி சரி, உனக்கு பாலை சாமி கிட்ட வச்சுட்டு மிச்சத்தை பால் பண்ணையில ஊத்திட்டு வந்துரு.
சரிக்கா.
தண்ணி தவிக்குதா? வாடி கண்ணு. டேய் முருகா, இனிமா சீவி சிங்காரிச்சுக்கிட்டா பள்ளிக்கூடத்துக்கு நேரமால போ. நாளையில இருந்து வெள்ளன வெடுக்கன கிளம்பல தயிர் பிரிச்சிருவா. ஆமா.
ஏண்டா டேய், பள்ளிக்கூடத்துக்கா போற?
குடுப்பா.
படிச்சு என்னடா பண்ண போற? ஆட்டம் ஆட்டம் மேய்ச்சாலும் காக்காச்சுக்கு பிரயோஜனப்படும். அதை விட்டுட்டு படிக்க போறானா? படிச்ச.
ஆமா, படிக்கலன்னா அக்காக்கு பிடிக்காது, படிச்சா உனக்கு பொறுக்காது. என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல.
டேய், அங்க என்னடா பேச்சு?
ஒண்ணு இல்லக்கா, அப்பாவும் என் கூட சேர்ந்து பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வருதான்.
ஆமா, அது ஒண்ணுதான் குறைச்சல். அங்கெல்லாம் காய்ச்ச மாட்டாங்கன்னு சொல்லு. போடா.
ஏண்டா மாட்டி விட்டுட்டா போற? போயிட்டு வா, அப்புறம் உன்னை பேசிக்கிறேன்.
என்ன கடை காலி பண்ணிட்டு தான் வருவீங்களா? நேரம் வச்சு வாங்கடி. இந்தா.
ஏய் எப்படி எடுத்துட்டு போற?
நான் கொடுத்த காசுக்கு எவ்வளவு தகுமோ அவ்வளவுதான் எடுத்துட்டேன்.
ஏண்டி கருப்பாயி, யார கணக்கு கேக்குறன்னு விவசாயே கிடையாதா? மங்கம்மா நாக்குலதான் துடுக்கு இருக்கும், மனசுல திருட்டு இருக்காது.
யாருன்னு தெரியாம நான் கேட்டுப்புட்டேன். எனக்கு மங்கம்மாவை பத்தி தெரியாதா?
சரி சரி, பணியாரத்தை பத்திரமா பாத்துக்க, காக்கா தூக்கிட்டு போயிட போகுது.
ஆமா, எங்க முத்துமீனாவை காணோம்?
அவ தங்கச்சி சமைஞ்சிட்டாள்ல, வீட்டு வேலையில அவ தானே பாக்கணும், அதான் வரல.
யாரு அந்த குட்டச்சியா? அதானே பார்த்தேன். காசு வருதுன்னா விட்டு வேலை.
நாலு காசு சேர்த்தாதானே காப்பவுன்னு அரைப்பவுன்னு வாங்க முடியும்.
ஏ பங்காளி, அங்க பாரு, தங்கத்தேரே தவந்து வர்ற மாதிரி வர்றத.
அட போடா, நடுவுல வருதே அது ஒண்ணுதான் தங்கம், மத்ததெல்லாம் ஈயம்பு தாளிக்கு பேர்ச்சம்பளம்.
ஈயத்தை விட்டுட்டு தங்கத்தை மடக்க வேண்டியதானே?
கொம்பு இல்லாத கிடறியா இருந்தா அணைஞ்சிடலாம், இதான் கொண்டி மாடாச்சே, அடங்காதுடா.
உழைக்கிறத விட உடம்புக்கு தான் மவுசு ஜாஸ்தி. அத்தை கூலி வேலைக்கு போய் அரண்மனையா கட்ட முடியும்? மனசு வச்சா பணத்தையும் பட்டுச்சலையும் வீட்டுக்கே அனுப்பிடலாம். ஏய், வசதி எப்படி?
மசிஞ்சிருச்சுடா, புடவை கொடுத்துட வேண்டியதானே?
எப்ப கொடுக்கலாம்னு கேளு, வசதியா இருக்கும்.
உன்னை பெத்தவளுக்கு குடுறா புண்ணியம் கிடைக்கும். பெத்தவளையும் பிறந்தவளையும் வீதியில விட்டுவிட்டு புடவை குடுக்க வந்துட்டானுங்க பொட்ட பசங்க. இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. அந்த காலத்து பொம்பளைன்னா அடங்கி போயிடுவா, இந்த காலத்து பொம்பளை அறுத்துருவா. ஜாக்கிரதை. மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. வாங்கடி.
ஐயோ அண்ணா வேண்டாம், விட்டுருங்க அண்ணா. ஐயோ அம்மா, இனிமே ஆட்டை கொண்டு வர மாட்டேனே அண்ணா, விட்டுருங்க.
நிறுத்துங்கடா. என்னடா அது? ஈ உட்காரணும்னா கூட எங்களை கேட்டுக்கிட்டு தான் உட்காரணும். என்ன திமிரு தன்னா விட்டு இருந்தா ஓ ஆட்டை எங்க ஒண்ணுல தண்ணி குடிக்க வைப்ப?
ஐயா, நாக்கு வறண்டு உசுறு போற நிலைமையா இருந்தாலும் இந்த பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டோம் ஐயா. அசந்த சமயம் பார்த்து ஆடு ஊருணில இறங்கிடுச்சு. இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுருங்க ஐயா.
நீ அசந்துட்ட ஆடு ஊர் நீல இறங்கிடுச்சு. இனிமே நீ அசரவே கூடாது. டேய் பசங்களா, இவனை கையால் அடிச்சுட்டா மறந்துடுவான். இவன் சாகர வரைக்கும் மறக்காதபடி சூடு போடுங்கடா.
ஐயா என்ன விட்டுருங்க ஐயா, சத்தியமா செய்ய மாட்டேன்.
ஐயா, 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 ஐயா,
மாரியப்பா, மாரியப்பா, வாடா வெளியே.
ஐயா வாங்க.
எங்கடி உன் புருஷன்?
அம்மாவுக்கு உடம்புக்கு முடியலன்னு மருந்து வாங்க போயிருக்காங்க.
மருந்து வாங்க மட்டும் பணம் இருக்கு, வாங்கின கடனை கொடுக்க பணம் இல்லையா?
ஐயா இந்த ஒரு தடவை பொறுத்துக்கங்க, வாங்கின கடனை வட்டி முதலுமா திருப்பி கொடுத்துருவோம் ஐயா.
திருப்பி கொடுக்கறதா? இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, எந்த ஜென்மத்திலுமே கொடுக்க முடியாது. கொடுத்த உயிரை திருப்பி வாங்காம இருக்கிறதுக்கு ஏமா என்ன இடிச்சவாயனா? கொடுத்தா எடுத்துட்டா என்னடா? வெளியே வாங்கடா.
அநியாயமா ஒரு உசுரை கொன்னுட்டியே.
விடுங்கடா. வெட்டிடுவியா? வெட்டுறாங்க.
தங்கையா, அருவாளை கீழே போடுறா.
அம்மா இவன்
சொல்றத கேளு, போடுறா கேள.
போட
மேல பட்டிருந்தா என்ன ஆகுறது? ஊர் வம்பு நமக்கு எதுக்குப்பா?
அப்போ அநியாயத்தை பார்த்தும் பார்க்காத மாதிரி வர சொல்லி ஏமா நீ வேற?
அதுக்கு இல்லப்பா, கொலை கெஞ்சாத பணக்காரங்க வம்பு நமக்கு எதுக்குங்கிறேன்.
இங்க பாருமா, அவங்க பண்ற அக்கிரமத்தை பார்த்துட்டு என்னால மழுமட்ட தனமா வர முடியாது.
ஆத்திரப்படாதப்பா, பூனை விரட்ட புறாவால முடியுமா? பழுத்தவனோட இழைச்சவன் மோத முடியுமா? உன் மேல எறும்பு ஒரு நாளே என்னால தாங்க முடியாது. அந்த பாவிங்க இரும்பால சூடு போடுவானுங்க. அந்த கொடுமைய பாத்துக்கிட்டு என்னால உசுரோட இருக்க முடியாதப்பா.
அம்மா அம்மா, என்னம்மா இது? ஏமா அழற நீ? இந்த மாதிரி நீ அழுதினா எனக்கு அழ வந்துரும். நீ சொல்லி நான் கேட்காம இருந்திருக்கேனா? என் உசுறு இருக்கிற வரைக்கும் உன்னை நான் அழ விட மாட்டேன். என்ன அழாத. சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்ப்பா.
நீ சாப்பிட்டீங்கன்னா எனக்கு பசிக்குதே, வா சாப்பாடு போடுவா. பழைய சோறும் குழம்பு தானே, வா.
யோ, உனக்கு என்ன தைரியம் தான் என் பாட்டுக்கு எது பாட்டு பாடுவா?
நாக்க நீட்டுறது விரல நீட்டுறதும் என்கிட்ட வச்சுக்காத, விரல நறுக்கிடுவேன். வேணா பெரிய ஜில்லா கலெக்டரோ.
ஏய்
ஏய், மங்கம்மான்னு பேர் வச்சிருந்தா மதுரைக்கே ராணி நினைப்பா?
இல்ல.
இந்த பாருடி, ஆம்பளை பொம்பளை அடக்கலான்னு அந்த ஆண்டவனே படைக்கல. அந்த நினப்பு இருக்கட்டும். ஏய் ஆமா சாமியில, அம்மாவை அடக்கி வாசிக்க சொல்லுங்க. ஏடா கூடமா ஏதாவது நடந்துற போகுது.
பீஸ் பீஸா கிழிச்சிருவேன். எதுக்கு அப்படி வந்து விழுந்த?
வேகமா வந்தனா கால் இடர் கீழே விழுந்துட்டேன்.
உனக்கு முன்னால இந்தியாவுல வேகமா நடந்து வந்தவங்க எல்லாம் ஒண்ணும் சாதிக்கல. மெதுவாவே நடந்து வா. வேகமா நடந்து வந்து என்ன சாதிக்க போற? அரிசி விலைய குறைக்க போறியா, இல்ல கோதுமை விலை ஏறாம பாத்துக்க போறியா? சும்மா மெதுவாவே நடந்து வாங்கடா.
ஏன் சார் இந்த ஊர்ல எத்தனை நாளைக்கு இருக்க போறீங்க?
ஏன் இந்த ஊர்ல நடுச்சாமத்துல பொம்பளைங்க கழுத்து நிறைய நகைய போட்டு பயம் இல்லாம என்னைக்கு நடக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இந்த ஏட்டு ஏழுமலை வேற ஊருக்கு போவான்.
என்ன கடமை, என்ன கடமை. ஏன் சார் ஒரு 100 ரூபாய் சில்லறை இருக்குமா?
ஏண்டா என்னைக்குடா போலீஸ்காரங்கிட்ட 100 ரூபாய்க்கு சில்லறை இருந்துச்சு?
அதுவும் இன்னைக்கு தான் மாத்தலாகி வந்திருக்காரு. அதுக்குள்ளே எப்படி 100 ரூபாய்க்கு சில்லறை இருக்கு அவர்கிட்ட?
அப்போ இன்னும் 2-3 நாள் ஆச்சுன்னா என்கிட்ட 100 ரூபாய்க்கு சில்லறை இருக்கும். நான் இது வாங்குவேன்னு அர்த்தமா? ஏ புழுகு தலையா, சிரிக்காத, வாயிலே குத்துவேன்.
இல்ல, சைக்கிள் கடைக்காரன்ட்ட 100 ரூபாய் சில்லறை இருக்கு, நான் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறான். நீங்க சொன்னா கொடுப்பான்.
இது நியாயம். இந்த உதவியை செய்யலாம். நான் இங்கிருந்தே சொல்றேன், வாங்கிக்க. மெதுவா போ, ஒன்னும் அவசரம் இல்ல.
சரிங்க சார். அண்ணே, ஒரு சைக்கிள் ஒண்ணு விடுங்க.
நீ இந்த ஊர் தானே?
ஆமா.
தெரியாத ஆளுக்கெல்லாம் நான் சைக்கிள் கொடுக்கறது இல்ல. யாரையாவது சொல்ல சொல்லு, சைக்கிள் தரேன்.
ஏட்டையா தர மாட்டாராம்.
குடியா, நம்மாளுதான்.
ஏட்டையா வைக்க வேண்டிய ஆளா? அத புது சைக்கிள் வச்சிருக்கேன், எடுத்துக்கிட்டு போ.
சரி.
அட பயல, இவர் பேர் எழுதிக்கடா.
ஏட்டையா சொல்றாருல, அவர் பேர் எழுதிக்க.
சரி சரி சரி.
தம்பி, தினம் இத மாட்டுறதும் கழட்டுறதும் தொலைக்கிறதும் இதே வேலையா இருக்குமே.
என்னண்ணே?
இத மாட்டிக்கிட்டு வசமா ஆடுறதுக்கு பக்கத்துல எந்த திருவிழாவும் இல்லையே தம்பி. ஒண்ணு பண்ணுவோமா?
என்னவா?
பேசாம இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு தொழில மாட்டிப்போமே.
அண்ணே நிறுத்துக்கணே, இதுக்கு மேல பேசினா குறவோட கடிச்சிருவேன். அண்ணே, இந்த உசுரலா பொம்மைக்கு தான் இத்தனை நாள் நம்ம உசுரை காப்பாத்திட்டு இருக்கு. இப்ப ஏதோ வேலை இல்ல, அதான் இலக்காரமா பேசுறதா? அண்ணே, மரம் வச்சு தண்ணி ஊத்துவானே,
என்ன கட்டையா, வேலைக்கு போலையா?
வணக்கண்ணே.
வணக்கம்.
எங்கேனே வேலை கிடைக்குது? இந்த காலத்துல எந்த ஊர்லயும் சாமி கும்பிட மாட்டேங்கிறானுங்க. நம்ம ஊர்ல சாமி கும்பிட்டு 14 வருஷம் ஆகுது. எல்லா ஊர்லயும் சாமி கும்பிட்டாங்கன்னா மாடாட்டம் மயிலாட்டம் ஆடி பௌத்த கலகலாம். அதுக்கு இப்ப வழி இல்ல. அதானே பொழப்பு ஏனோ தானே இருக்கு.
காட்டுக்கு விறகு வெட்ட போவியா, அது என்னாச்சு?
அதுல மட்டும் என்னத்த வாழுது? குறுக்கத்துல சமுத்திரம் வந்தாலும் பாஸ்காரங்க பாதி பிடிங்கிறானுங்க. எதுலுமே இப்ப லாபம் இல்லண்ணே.
சரி வரேன்.
அண்ணே செலவு கொஞ்சம் பணம் கொடுங்க, சாயந்தரம் கொடுத்துட்றேன்.
அடப்பா, இதுக்கு ஏன் எப்படி சொல்கிற? இந்த 10 ரூபா தான் இருக்கு, இந்த வச்சுக்க, வரேன்.
தேங்க்ஸ்ண்ணே.
ஏய், இங்கிலீஷ் எல்லாம் பேசுறேன்.